ஒரு மாதம்மா எனக்கு வந்து பயங்கர மன உளைச்சல் இல்லை தூக்கம் இல்லை எனக்குள்ளே பல கேள்விகள் தினமும் நான் கேட்டுட்டு இருக்கிறேன் என்னடா நான் தப்பு பண்ணேன் என்ன நான் தப்பு பண்ணேன் தூங்குறதுக்கு முன்னாடி இதுதான் எனக்கு மனசில் போடும் தூங்கி எழுந்த உடனே எனக்கு ஒரு கேள்வி என்ன நான் தப்பு பண்ணேன் ஏன் நான் மாற்றப்பட்டேன் எனக்கு தெரிஞ்சு எனக்கு தெரியல என்ன நான் தப்பு பண்ண எனக்கு தெரியல ஒரு மாசமா ரொம்ப மன உளைச்சல் என்னுடைய நோக்கம் என்னுடைய லட்சியம் என்னுடைய கனவு எல்லாமே கனவு லட்சியத்தை நிறைவேற்றுவதுதான் என்னுடைய கனவு வேற என்ன இருக்க போகுது புலகாலமா ஐயா என்னென்ன சொன்னாரோ அதை செய்து முடித்தவன் இனியும் ஐயா என்ன சொல்கிறாரோ அதை நிச்சயமாக ஒரு மகனாக கட்சியின் தலைவராக நிச்சயமாக அதை செய்து முடிப்பேன் அது என்னுடைய கடமை என்னுடைய கடமை